mathikettan solai கொடைக்கானலினுடைய மர்ம தேசம் அப்படின்னு அழைக்கப்படுது இந்த mathikettan solai. தமிழ்நாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களில் மிகவும் முக்கியமான ஒரு சுற்றுலா தலம் அப்படின்னா அது கொடைக்கானல். கடல் மட்டத்திலிருந்து ஏழாயிரம் அடி உயரத்தில் இருக்குது கொடைக்கானல். மலைகளின் இளவரசி என்று வர்ணிக்கப்படுகிறது கொடைக்கானல். இந்த கொடைக்கானலில் வந்து நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. அதாவது பிராண்ட் பூங்காவாக இருக்கட்டும், ரோஸ் கார்டனாக இருக்கட்டும், குணா குகை, அது மாதிரி மிக முக்கியமான ஒரு இடம் அப்படின்னா mathikettan solai. தொப்பி தூக்கி பாறைக்கு போகிற வழியில் இருக்குது இந்த mathikettan solai. அதாவது மோயர் பாயிண்டிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பேரிஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரி. ஆசியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது நன்னீர் ஏரி இதுதான். இந்த ஏரியில் உள்ள தண்ணி தான் வந்து தேனி மற்றும் பெரியகுளம் போன்ற மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு தண்ணீர், குடிதண்ணீருக்காக அது வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நன்னீர் வந்து ஏரி வந்து இங்கே இருக்குது. அங்கே வந்து நீர் குடிப்பதற்காக பல காட்டு யானைகள், மான்கள், பல விலங்குகள், பறவைகள்லாம் வந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஒரு பெரிய பரப்பளவில் இருக்கக்கூடிய இந்த ஏரி, இதற்கு நீர் வரத்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த mathikettan சோலையிலேருந்து தான் வருது. இந்த mathikettan சோலைங்கிறது நூற்றி பதினைந்து ஹெக்டேர் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு பறந்து விரிந்த ஒரு அடர்ந்த காடு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஏன் இந்த mathikettan solai அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள சில மூலிகைகள் அங்கு போகிறவர்களுடைய மனதை மாற்றி அவருடைய மூளையை குழப்பி விடுகிறது. அதனால் அவருடைய மதி மாறுறதுனால mathikettan solai என்று அழைக்கப்படுகிறது. இதுக்குள்ளே போனவங்க யாருமே இது வரைக்கும் உயிரோட திரும்பி வந்ததே இல்லை. ஒருவேளை உள்ளே போய் திரும்பி வந்தாலும் அவங்களும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்களாம். அதனால் இந்த காட்டுக்கே அங்கே உள்ள பழங்குடி மக்கள் கிறுக்கு காடு அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அப்படி அந்த காட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த மலர் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அந்த பாசிகள், மிகவும் அரிதான பாசிகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. உலகத்தில் எங்குமே கிடைக்காத மிக அரிய வகையான மூலிகைகள் நிறைந்திருக்கக்கூடிய இடம் வந்து இந்த mathikettan solai. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பளி வெட்டி, அப்புறம் வந்து காட்டு செண்பகம், அதே மாதிரி சோலை அரளி, அப்புறம் வந்து அழுக்கண்ணி என்று சொல்லக்கூடிய அரிய வகையான மூலிகை செடிகள் எல்லாம் எங்கே இருக்குன்னா இந்த பகுதியில் இருக்குது. இந்த mathikettan சோலையினுடைய விசேஷமே என்னென்னா, அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த மலைகள், அந்த பாறைகள், நீங்கள் எந்த கோணத்திலேருந்து இந்த கொடைக்கானல் உள்ள இந்த இடத்த நீங்கள் பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கும், பச்சை கம்பளம் விரித்ததை போல இருக்கும். எப்படி இங்கே இவ்வளோ பசுமை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாறைகளில் உள்ள அந்த பாசி இருக்குல்ல, அந்த பாசி என்ன பண்ணுது, பூஞ்சைகளை உருவாக்குது. அந்த பூஞ்சைகள் காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி இந்த பாசிக்கு கொடுக்கு. அப்படி இந்த பாசியால் பூஞ்சையும் பூஞ்சையால் பாசியும் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த இடம் முழுக்க ஒரு பச்சை கம்பளம் விரித்ததை போல மாற்றுகிறது. வெள்ளைக்காரங்க நம்மளை வந்து ஆட்சி செய்கிற காலகட்டத்தில் அவங்களுக்கு கோடைவாச தலைநகரம் வேணும் அப்படிங்கிறக்காக முயற்சி பண்ணும் பொழுது கொடைக்கானலில் முயற்சி பண்ணாங்க. அப்போ கொடைக்கானல் உள்ள மற்ற பகுதிகளெல்லாம் அழித்து சாலைகள் அமைத்து வாழ்விடங்களை ஏற்படுத்தினாங்க. ஆனால் இந்த mathikettan சோலையை மட்டும் அவங்களால நெருங்கவே முடியல. அவர்களுடைய குறிப்பிலேயே இருக்கிறது, இந்த மாதிரி பேரிஜம் ஏரிக்கு பக்கத்தில் ஒரு மர்மமான காடு ஒன்று இருக்கிறது என்ற குறிப்பு அதில் வந்து இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஆறு அங்குலம் உயரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இலை தலைகளாக இருக்குமாங்க. அப்போது மழை தண்ணீர் விழுந்து விழுந்து அந்த தண்ணீரை அந்த இலை தலைகளை சேமித்து வைத்து அது நீர்பிரிப்பு பகுதியாக இருக்கிறனால தான் அந்த ஏரி இவ்வளோ சிறந்த ஒரு நன்னீர் ஏரியாக இருக்கிறது. அப்போ அதுக்குள்ளே நடந்து போனாங்கன்னா புதைக்குழிக்குள்ளே விழுந்த மாதிரி விழுந்துருவாங்க. அது வந்து மீண்டு வரவே முடியாது. வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அனுமதி பெற்று தான் போக முடியுமே தவிர எல்லாராலையும் போக முடியாது. இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி தன்னுடைய சித்து வித்தையால் நவபாசானத்தில் சிலை செஞ்ச மாதிரி ஒரு சிலையை செய்ததாகவும், அது இந்த காட்டுக்குள்ளே தான் மறைத்து வைத்திருக்கிறார், அதனால் இந்த காட்டுக்குள்ளே யாரும் போக முடியல அப்படிங்கிற செய்தியும் இங்கே நிலவுதுன்னு நம்ம பார்க்குறோம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.